வணக்கம், இது manushi channel Parimala Selvi. ஆண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், ஆண்கள் கற்பை இழந்து விட்டார்கள், அல்லது ஒரு பர்டிகுலர் ஆண் கற்பை இழந்து விட்டார், கற்பழிக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு எங்கேயாவது ஒரு நியூஸ்லயோ அல்லது ஒரு பத்திரிகை செய்தியிலேயோ நம்ம பார்த்திருப்போமா? இல்லை. ஆனா எளிதாக நம்ம சொல்லுவோம், பெண் கற்பழிக்கப்பட்டு விட்டார், பெண்ணை கெடுத்துட்டாங்க, பெண் கற்பை இழந்து விட்டார், ஐயோ பாவம் அவளுக்கு வாழ்க்கையே போச்சு இப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படின்னா இந்த கற்பு என்பது பெண்களுக்கு மட்டுமே உள்ளது அப்படிங்கக்கூடிய ஒரு மாயை நம்ம எல்லாருக்கும் மனசுலையும் அது வேரூன்றி இருக்குது. அது இன்னைக்கு இந்த சமூகத்தில் உள்ள ஒரு கலாச்சாரமா இருக்குது. இது வரலாற்றுல எப்படி இந்த கற்பு என்பது பெண்களுக்கு மட்டுமே உரியது என்பது வந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
பெண்ணடிமைத்தனம் தோன்றிய வரலாறு இதை நம்ம ஒரு தொடர்ச்சியா பார்த்துட்டே வந்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு 5 வீடியோக்கள் நம்ம பார்த்துட்டோம். இது 6வது வீடியோ. அதாவது மனிதர் தோன்றிய காலத்துல, தொடக்க காலத்துல எப்படி இருந்தாங்க? ஆண்களும் பெண்களும் சமமாக மதிக்கப்பட்டாங்க, ஆண் பெண் சமத்துவம் அங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் பெண்களிடம் உள்ள அந்த குழந்தை பெறும் ஆற்றல் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அதனால ஆண்களை விடவும் ஒருபடி உயர்ந்தவர்களாக அந்த பெண்களை மதிச்சாங்க, பெண்களை தெய்வமாக கூட வழிபட்டாங்க அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த நாடோடி மக்கள், நாடோடி வாழ்க்கை, அதுல இந்த மனித இன குழுக்களுக்கு இடையில உணவுக்கான சண்டைகளும் மோதல்களும் வந்தபோது பெண்கள் பலவீனமானவர்களாக, சண்டையிட தகுதி இல்லாதவர்களாக கருதப்பட்டாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம். பெண்களை கொல்லாம அடிமைகளாக்கி கொண்டாங்க வெற்றி பெற்றவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் இந்த நிலத்தை பிடித்து அடக்குவது, பெரிய பெரிய சண்டைகள், நிலத்திற்காக மோதல்கள் அல்லது போர்கள், இதெல்லாம் வந்த பிறகு முதல்ல எது பெண்களிடம் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டதோ குழந்தை பெறும் ஆற்றல், அதுவே இப்பொழுது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனமானதாக கருதப்பட்டது. பெண்கள் பலவீனமானவர்கள் என்ற கருத்து நிலைநாட்டப்பட்டது. அப்போ பெண்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டாங்க. அப்போ அதுல போன வீடியோல நம்ம பார்த்தோம், குடும்பம், சமுதாயம் அல்லது ஒரு இடம், இதனுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஆண்களாகத்தான் இருக்கணும். ஏன்னா அங்க போர்களுக்கு தான் முதன்மை அந்த சமுதாயத்துல. அப்போ போரிடறதுக்கு தகுதி உள்ளவங்க ஆண்கள், அதனால ஆண்கள் தான் தலைவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்து எல்லாருக்கும் மனதிலேயும் ஆழமாக பதிந்து விட்டது. அப்போ நிறைய நிலத்தெல்லாம் வச்சிருக்கக்கூடியவங்க தனக்கு பின்னாடி அந்த நிலத்தை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய வாரிசு, அந்த வாரிசு யாரா இருக்கணும் அப்படின்னா ஆண் குழந்தையா இருக்கணும், ஆணாக இருக்கணும். ஏன்னா ஆணாலதான் அந்த சமுதாயத்தினுடைய தலைவர் ஆக முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் வலுப்பெற்றது. அதனால வாரிசுரிமை ஆண்களுக்கு மட்டுமே உள்ளது அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்து நிலைநாட்டப்பட்டது. அதனால ஆண் குழந்தைகள் விரும்பப்பட்டார்கள், பெண்களும் ஆண்களைத்தான் விரும்பினாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு இதை நம்ம பார்த்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியா நம்ம பார்க்கும்போது ஒரு குழந்தைக்கு இந்த ஆண் தான் தகப்பன், தந்தை அப்படிங்கிறது வந்து சொல்றது, அதாவது அதை நிரூபிக்கிறது எப்படி? அது முடியாத காரியம். ஒரு குழந்தைக்கு தாய் யாருங்கிறத வந்து நம்ம நிரூபிச்சிடலாம். ஏன்னா அந்த தாய் தான் பெற்றெடுப்பாங்க, எனக்கு தெரியும். அந்த குழந்தைக்கு அப்பா யாருங்கிறத வந்து அம்மாவை தவிர வேற யாருக்குமே தெரியாது இல்லையா? அப்ப சமுதாயத்துல தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஆணினுடைய வாரிசுக்கு அவருடைய சொத்து அல்லது அவருடைய பதவி எல்லாம் போய் சேரணும் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைக்கு அந்த குறிப்பிட்ட ஆண் தான் தந்தை என்று நிர்ணயிக்கிறது எப்படி? அப்போ அதை யோசிக்கிறாங்க. அதை நிர்ணயிக்கிறதுக்கு வந்து ஆண்களால அதை நிர்ணயிச்சிட முடியாது. ஏன்னா ஆண்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆண்கள் வெளியூருக்கு போவாங்க, வியாபாரம் செய்வாங்க, போர்களுக்கு போவாங்க. அதனால அவர்களை வந்து கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அதே நேரத்துல பெண்கள் வந்து ஈஸியா கட்டுப்படுத்திடலாம். ஏன்னா அவர்களுடைய இயல்பிலேயே அவர்களுக்கு அந்த மாதவிடாய், அப்புறம் குழந்தை பேரு, இது போன்ற நேரங்கள்ல அவங்க கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க. கொஞ்சம் ஓய்வெடுக்க வேண்டிய சூழல் அவங்களுக்கு உண்டு. அதனால கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க. அதனால அவர்களை வந்து வீட்டோடு முடக்கி போடுவது வந்து அல்லது கட்டுப்படுத்துவது ரொம்ப எளிதாக இருந்தது. அதனால ஆண்களை கட்டுப்படுத்த வேண்டாம், பெண்களை வேற எந்த ஆணோடும் தொடர்பில்லாத ஒரு நிலைக்கு அவர்களை கட்டுப்படுத்தி வைத்து விட்டால் இந்த ஆணுக்கு தான் இந்த குழந்தை பிறந்தது அப்படிங்கிறத வந்து அவர்களால நிரூபிக்க முடியும், நிர்ணயம் செய்து விட முடியும். அதனால பெண்கள் வீட்டோடு முடக்கப்பட்டாங்க, பொதுவெளி அவங்களுக்கு மறுக்கப்பட்டது, பெண் கல்வி மறுக்கப்பட்டது. அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு அப்படின்னு சொல்லி பெண்கள் அந்த காலத்துல படிக்க போகல, வெளியில அவங்க போக முடியாது. நிறைய இப்போ கூட நிறைய பாட்டிமாரெல்லாம் சொல்லுது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடுக்களை, சமையலறையை வந்து அடுக்கலைன்னு சொல்லுவாங்க. அந்த அடுக்கலையில இருந்து அவங்க வெளியில வர முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கு. அதே மாதிரி வெளியில உள்ள ஒரு ஆண் வந்துட்டா அவங்க வந்து அங்க நின்று உத்து தான் பார்க்கணும், வேற எதுவும் அவர்களோடு பேச அப்படியெல்லாம் எதுவுமே செய்யக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்திருக்கு. அப்போ பெண்கள் எவ்வளவுக்கு அந்த சமையலறையோடு, சமையலறை எங்க இருக்கும்? ஒரு வீட்டினுடைய பின் அற்றத்துல இருக்கும் இல்லையா, அதுக்கு இடையில நிறைய அறைகள், பெரிய வசதி உள்ள வீடுகள் எல்லாம் பெரிய நிறைய ரூம் ரூமா இருக்கும். அடுக்களை எப்பவுமே பின்னாடி தான் இருக்கும். அப்போ பெண் வந்து பொதுவெளியிலிருந்து பொதுவெளி மறுக்கப்பட்டு பெண் பின்னுக்கு தள்ளப்பட்ட ஒரு சூழல் உருவாயிற்று. அப்போ அவர்கள் அரசியலை பற்றியெல்லாம் யோசித்து கூட பார்க்க முடியாது. அரசியல் அவங்களுக்கு அந்நியமானது. பெண்களுடைய ஒரே கடமை என்ன அப்படின்னு சொன்னா அவங்க வீட்டோட இருக்கணும், அவர்களுடைய அந்த கணவர் அல்லது அந்த ஆணை வந்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும். அவர் அந்த கணவரை மகிழ்விப்பதற்கான செயல்களை செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கணும். அதை அவருக்காக தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கணும். அதனுடைய எச்சங்கள் இப்பவும் நம்ம சமூகத்துல இருக்கதை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருப்போம். அப்போ அரசர்கள் என்ன பண்ணாங்க? அந்த புறம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த புறம் அப்படின்னு சொன்னா அரண்மனையில உள்ள ஒரு தனிப்பட்ட பகுதி அல்லது தனிப்பட்ட பிரிவு. அங்க பெண்களுக்கான ஒரு தனிப்பட்ட பிரிவு. பெண்கள்னா அரசருடைய மனைவியர்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியர்களை அவர் வச்சிருப்பாரு. அதுவே அவருக்கு பெரிய அந்தஸ்தாக கருதப்பட்டது, பெரிய கெத்தாக கருதப்பட்டது. அப்ப அவருடைய அரசருடைய மனைவியர், அவர்களுடைய உறவினர்கள், ஆண்கள் இல்ல மற்ற உறவினர்கள் அங்க இருக்கலாம். பெண்கள் தான் அங்க இருக்க முடியும். அங்க உள்ள போகிறதுக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரே ஆண் யாருன்னா அந்த அரசர் மட்டும்தான். அப்ப இதை கண்காணிக்க, அந்த பெண்கள் வேற எந்த ஆண்களோடும் தொடர்பில் இருக்கக்கூடாது, அதை கண்காணிக்க
திருநங்கையர்களை நியமிச்சாங்க.
வேற ஆண்கள் கண்டிப்பா உள்ள நுழையவே கூடாது. அப்போ அந்த பெண்களுக்கு காவலர்களாக
திருநங்கையர்களை நியமிச்சாங்க.
உடல் ரீதியா அவங்க வந்து ஆண்கள் இல்லை, ஆண்களை போல இல்லை, அவங்களுக்கு பாலியல் உணர்வுகள் அந்த இது இல்லை, அப்ப குடும்ப உறவுகள் அப்படி எதுவுமே கிடையாது. அதனால அரசருக்கு விசுவாசமான நபர்களாக அவர்கள் கருதப்பட்டாங்க. இவர்களால் தன்னுடைய மனைவியர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரப்போறது இல்லை, பாதுகாப்பு, முழு பாதுகாப்பு. அதனால நான் தான் அங்க ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அதற்கு தந்தை இந்த அரசர் தான் அப்படிங்கறத வந்து நிரூபிக்க முடியும், அதை நிர்ணயிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு இது. இப்படி ஆண்களை மையப்படுத்தக்கூடிய சமுதாயம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது அப்படின்னு நம்ம வரலாற்றுல இருந்து படிக்க முடியுது. இதுல வந்து இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். அப்ப இது வந்து அவங்கள்ட்ட அடுத்த கட்டத்துக்கு அவங்க போறாங்க. என்னன்னா, இப்படி புற கட்டுப்பாடுகள் வச்சு இந்த பெண்களை என்ன செய்ய முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. அவர்களாகவே ஒரு நான் இப்படிதான் இருக்கணும், வேற எந்த ஆணையும் பார்க்க கூடாது, வேற எந்த ஆண் கூடயும் பேசக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு அகக்கட்டுப்பாட்டை அவர்களிடம் உருவாக்கி விட்டால், புறக்கட்டுப்பாடே இருக்கும், அதோடு சேர்ந்து அகக்கட்டுப்பாட்டையும் உருவாக்கி விட்டால் அது எளிதான காரியமாகிவிடும். இந்த குழந்தைக்கு இந்த ஆண் தான் தகப்பன் அப்படிங்கிறது வந்து அதை நிர்ணயிப்பது எளிதான ஒரு காரியமாகிவிடும் அப்படிங்கிறத அவங்க வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அதற்காக ஒரு ஒழுக்க நெறி அதாவது ஆண்களை முதன்மைப்படுத்தக்கூடிய ஒழுக்க நெறி. ஆண்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் அதுல கிடையாது. அவர்கள் எங்க வேணாலும் போயிட்டு வருவாங்க, எத்தனை பெண்களோடு வேணாலும் இருந்துட்டு வருவாங்க. ஆனால் அந்த ஆண்களை முதன்மைப்படுத்தக்கூடிய அந்த ஒழுக்க நெறி பெண்களுக்கு மட்டுமே போதிக்கப்பட்டது. அது கற்பு என்ற ஒழுக்க நெறி, அது அவர்கள் பெண்கள் மீது திணிக்கப்பட்டது. அதனாலதான் நம்ம பார்த்தா தெரியும், வரலாற்றுல இந்த கற்பை முதன்மைப்படுத்தக்கூடிய இதிகாசங்கள், புராணங்கள் போன்றவை எல்லாம் எழுதப்பட்டன. கற்புக்கரசி kannagi அப்படின்னு சொல்றோம். அவங்க கற்புக்கரசியா இருந்ததுனாலதான் மதுரையே தீ வச்சு கொளுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி கோவலன் எப்படி எல்லாமோ போயிட்டு வந்த பிறகும் அவங்க வந்து அந்த கற்புக்கரசி அந்த கணவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டதாக தான் அந்த ஒரு கதாபாத்திரம் எழுதப்பட்டிருக்குது. அதே மாதிரி பெண்கள் தான் தாங்கள் சுத்தமானவர்கள், ஒழுக்கமானவர்கள், கற்பு நிறைந்தவர்கள் என்பதை மற்றவர்களுக்கு, ஆண்களுக்கு நிரூபிக்கணும். ஆண்கள் எத்தனை நாள் வெளில போயிட்டு வந்தாலும் அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பெண்கள் வேற யாராலேயோ தூக்கி கொண்டு செல்லப்பட்டாலும் அவர்கள் திரும்பி வரும்போது கற்போடு தான் இருக்கிறார்கள் என்பதை அந்த சமூகத்திற்கு அல்லது அந்த ஆண்களுக்கு வந்து அவங்க நிரூபிக்க வேண்டும். அப்ப இதுல இருந்து நமக்கு தெரிய வர்றது என்ன அப்படின்னா, கற்பு என்பது தொடக்க காலத்திலே அல்லது மனிதர் தோன்றிய காலத்திலே அதோட அவர்களுடைய இயல்பாக வந்த ஒரு அல்லது உருவான ஒரு விஷயம் அல்ல. அது இந்த சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டது. அதுவும் ஆண் மைய சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டது. சண்டையிடுவதையே அல்லது போர்கள் புரிவதையே முதன்மையாக கொண்ட சமுதாயம் அந்த சமுதாயத்தின் தேவைகளுக்காக, அதுல இருந்த ஆண்களினுடைய தேவைகளுக்காக இந்த கற்பு என்ற ஒரு ஒழுக்க நெறியை உருவாக்கியது. அப்போ என்னைக்கு இந்த சண்டைகள் அல்லது போர்கள் போன்ற முதன்மைகள் மாறி அன்பும் அல்லது உயிருக்கும் உயிரை பேணுவதற்குமான ஒரு முதன்மை இந்த சமுதாயத்தில் வருகிறதோ, கட்டாயமா அப்போ அந்த சமுதாயத்துல வந்து இது கற்பு என்பது முதன்மை பெறாது. பெண்கள் மேல் திணிக்கப்பட்டுள்ள கற்பு கட்டாயமா அது மாற்றம் பெறும். அதான் பாரதியார் அழகா சொல்வாரு, கற்பு நிலை என்று வந்தால் அதை வந்து ஆண் பெண் இருவருக்கும் பொதுவில் வைப்போம் அப்படின்னு சொல்வார். அதானே நியாயம் இல்லையா? இன்னைக்கு வந்து நம்ம படிப்பறிவு எல்லாம் மிக்க ஒரு காலம். பெண்களும் வெளியெல்லாம் போய் வேலை செய்யறாங்க, ஆண்களும் வேலை செய்யறாங்க. அப்போ இப்பவும் பெண்களுக்கு மட்டுமே கற்பு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அபத்தமானது. அது வந்து ஒரு தேவையற்ற ஒரு விஷயம் அப்படிதான் சொல்லலாம். கற்பு அப்படின்னாலே அது ஒரு ஒழுக்க நெறி அப்படி, அது ஓகே. அது வந்து ஒரு மன சுத்தம், செயல் சுத்தம் ரெண்டையுமே குறிக்கக்கூடியதுதான் கற்பு. அது ஆண்களுக்கும் வேண்டும், பெண்களுக்கும் வேண்டும், ரெண்டு பேருக்கும் பொதுவுல இருக்கிறது தான் நியாயமானது. கற்பு பெண்களுக்கு மட்டுமே உரியது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு வந்து பெண்கள் சந்திக்கின்ற இடர்பாடுகள்ல ஒன்னா இருக்குது. பெண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகள் அல்லது பெண்களுக்கு பெண்களை வீட்டோடு முடக்கி போடுவதற்கான வழிமுறைகள் எல்லாம் எதை மையமாக வைத்துதான் உருவாக்கப்படுகிறது? கற்பு. கெட்டு போயிடக்கூடாது, அங்க பார்க்காத இங்க பார்க்காத, சின்ன பிள்ளையில இருந்தே பெண் குழந்தைகளுக்கு நம்ம சொல்ல வேண்டிய நிலைமையா இருக்கும். அங்க அப்படி இருக்கும், அந்த மாமாட்ட பேசாத, அந்த மாமா மோசம், பிள்ளை ஏதாவது பண்ணிடுவார், இப்படி சொல்லி கொடுக்குறோம். அப்போ பெண்களுக்கு மீது திணிக்கப்படுகின்ற கட்டுப்பாடுகள் எல்லாமே எதை மையமாக வைத்து, அல்லது பெண்களுக்கு உருவாக்குகின்ற பாதுகாப்பு எல்லாமே எதை மையமாக வைத்து அப்படின்னா கற்பு என்ற ஒன்றை மட்டுமே மையமா வச்சுதான். பெண்களுமே நிறைய இடங்களுக்கு போறதுக்கு, வெளியில போறதுக்கு ரொம்ப மடிக்கிறாங்க. காரணம் என்னது? எனக்கு அங்க பாதுகாப்பு இல்லை. எதற்கு பாதுகாப்பு இல்லை? கற்புக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். அப்ப அதனாலேயே பெண்களுடைய முன்னேற்றம் பெரிய அளவில் தடைபடுகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம நிறைய பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை வந்து கிராமப்புறங்களை எடுத்துட்டோம்னா ரொம்ப வெளியூர்ல, ரொம்ப தூரத்துல எல்லாம், பெற்றோரை விட்டு தூரத்துல எல்லாம் தங்கி படிக்க வைக்கிறதுக்கோ அல்லது வேலை செய்யறதுக்கோ விடுறது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு பயம், பிள்ளை கெட்டு போயிருமோ, போயிருவாளோ, யாராவது ஏதாவது பண்ணிருவாங்களோ, நாசமாக்கிட்டா என்ன செய்யறது இப்படின்னு சொல்றதுக்குள்ளாடி அந்த சொற்றொடர்களுக்கு பின்னால எது மறைஞ்சு இருக்குது அப்படின்னு சொன்னா பெண்களுக்கு கற்பு அது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு தான் இருக்குது. அது நிச்சயமா பெண்கள் சந்திக்கின்ற இடர்பாடுகள் தான். அப்ப இந்த நிலைமை வந்து மாறணும். அதனால இந்த கற்பழிக்கப்பட்டார், கற்புங்கிற வார்த்தைகளையே இல்லாம ஆக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்ப பெரும்பாலும் கற்பழிக்கப்பட்டார் என்று சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் அப்படிதான் நம்ம சொல்றோம். ஆனாலும் கற்பு என்ற வார்த்தை வந்து என்ன மறையல, அதை பெண்களுக்கு மட்டுமே தான் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இது மாதிரி கற்பு அது அல்லது ஒழுக்க நெறி அப்படின்னா அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான ஒன்றாக இருக்கணும். அப்பதான் அந்த சமுதாயம் நல்ல ஒரு சமுதாயமாக, ஒழுக்கம் நிறைந்த சமுதாயமாக இருக்கும். கற்பு என்கிற வார்த்தை பெண்களை முடக்கி போடுவதற்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு வார்த்தையாக அல்லது ஒழுக்க நெறியாக இல்லாமல் இந்த சமூகம் ஒழுக்கமாக வாழ்வதற்கு, ஆண்களும் பெண்களும் ஒழுக்கமாக வாழ்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒழுக்க நெறி சார்ந்த ஒரு சொல்லாக அது இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.